சாமி நான் எதுவும் பண்ணலைங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மென்டாலிட்டியோட நான் வந்து பேய் ஓட்டுறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதுனால அதை வச்சு ஓட்டுறேன். நான் தப்பாலாம் பொய்யெல்லாம் பேசலைங்க. அந்த கந்தசாமியும் ராமாத்தாவும் வந்து லவ் பண்ணதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது. உ- உ- உண்மையிலேயே சொல்றேங்க, கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நீங்க உட்காருங்க. என்ன, என் இடத்துக்கு வந்து நீங்க நின்னுகிட்டு இருந்தீங்கன்னா என்னால முடியல. உட்காருங்க சாமி, கொஞ்சம் குந்திருங்க. இந்த இவங்கனால வந்த தொல்லை எனக்கு ஐயோ தலையே சுத்துது. டேய் கந்தசாமி ராமாத்தா, உங்கனால பெரிய அதிகாரிகளா வந்து கேட்கற அளவுக்கு ஆகி போச்சுடா. ஏன்டா இப்படி காரெல்லாம் வாங்கிட்டியாமா? என்கிட்ட வந்து அதிர்ஷ்டத்துல கார் வாங்கிட்டாங்க கந்தசாமி. ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. நான் ஏதோ பேய் ஓடுறேன் பேய் ஓடுறேன் நாய் ஓடுறேன் பேய் ஓடுறேன்ட்டு நான் எதுவுமே பத்து பைசா சம்பாதிக்கல. போய் போய் பேசினா எப்படி சம்பாதிக்க முடியும்? ஒண்ணுமே சம்பாதிக்க முடியல. நானும் வாயில வந்ததெல்லாம் வார்த்தைன்னு சொல்லி உளறி விட்டா யாருங்க பாப்பாங்க? ஆமா இல்ல சாமி, அவங்கள நான் லவ் பண்ணலாம் சொல்லி பழக்கம்ல. பேய் ஓட்டுறதுக்கு வந்தாங்க சாமி. அதனால நான் வந்து ரெண்டு பேரும் பேய் ஓட்டிட்டேன். ஆஹ் கந்தசாமி ஒய்ஃபுக்கு வந்து பேய் ஓட்டி போயிட்டாங்க வீட்டுக்கு. இந்த ராமாத்தாவுக்கு பேய் விடலைன்னு சொல்றாங்க. அது விட்டுச்சா உள்ளேன்னு எங்களுக்கு தெரியாது சாமி. என்னமோ வந்தாங்க. அதுக்கப்புறம் ராமாத்தாவுடைய வீட்டுக்காரர் வரல, ராமாத்தா மட்டும் வந்துகிட்டு இருந்தாங்க. துணைக்கு கந்தசாமி நான் கூட வரேன்ட்டு வந்துகிட்டு இருந்திருக்கா. அப்படி அது பக்கம் பக்கமா இருக்குது, நமக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. வந்துகிட்டு இருக்கும்போது நாலு அடிவுல வந்து ரெண்டு பேரும் லவ் பண்றோங்கிறாங்க. அதுக்கு மூணு குழந்தை இருக்குது. யாரு? ராமாத்தாவுக்கு. கந்தசாமிக்கும் குழந்தை இருக்குது. அவனுக்கு ஒரு ரெண்டு மூணு இருக்க மாட்டிருக்குது. இது வந்து ரெண்டு பேரும் பண்ணது தப்பு. நான் எதுவுமே சொல்லல. நான் வந்து பேய் ஓட்டுறது என்னுடைய கடமை. நான் வந்து ஒரு உலகத்துக்கு நல்ல இது செஞ்சுட்டு போலாம் அப்படின்னு நாலு பேருக்கு நல்ல இது செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவா நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல எந்த தப்பு கிடையாதுங்களே. ஆஹ் ஒரு மனுஷன் வாழ்ந்தானா எதையோ ஒண்ணு சாதிச்சுதான் சாகணுங்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு பேரும் பார்க்கலாம் அப்படின்ட்டு பேய் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு ஏதோ பேர் கிடைக்குமே என்னமோன்னு தான் ட்ரை பண்ணுங்க. பேயெல்லாம் ஓட்ட தெரியாது, சும்மா சொல்லிட்டுங்க. அன்னைக்கு பேய் ஓட்ட தெரியாது. ஆஹ் ஏதோ காணானா கருப்பட்டி வானானா வாயில் போடுன்னு சொல்லி சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி நானும் சொல்லிட்டுனுங்க. இன்னும் வேற எந்த விதமான ஒரு பொய்யோ பிறட்டோ நான் எதுவும் சொல்லல. அஹ் ஐயோ சாமி, நீங்க சொல்றது எனக்கு புரியுது சாமி. நான் அப்படி எல்லாம் தப்பு பண்ண மாட்டேன் சாமி. நான் வந்து பாவம் பேய் புடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஐயோ ஐயோ சாமி இல்லைங்க சாமி, நான் அப்படி எல்லாம் பண்ணல. நான் சொல்றதை கேட்டு கையெடுத்து கும்பிடுற கொஞ்சம் கேட்டு பிச்சு விடணும் ஆளை பாரு. நான் அவங்களே மிரட்டிட்டு வச்சுட்டு நீ சும்மா தெரியும் அது. டேய் நான் சொல்ல வரைக்கும் தானே சொல்லிட்டு இருப்பேன். அது மாதிரி பிச்சு பிச்சு விட்டுருப்பா. டேய் கர்மாந்திரம் பிடிச்ச கந்தசாமி, ஏன்டா இப்படி பண்ணி தொலைச்சிங்க? எனக்கு அவங்க கேள்வி மேல கேக்குறாங்க, எனக்கு பதில் சொல்ல முடியல. வார்த்தை வார்த்தை வரமாட்டேங்குதுடா. ராமத்தா ஐயோ ஏன்டி இப்படி வந்து பண்ணிட்டீங்க ரெண்டு பேரு? வெத்தலை போடுறது இத்தனை பெருசு நான் இருந்தாலும் வெத்தலை போடுறது ஒரு மணிக்கிறாங்க. அந்த வெத்தலை போட்டு போட்டு மயக்கிட்டாங்க அவனை. உதட்டெல்லாம் லிப்டிக் போடுவாங்களா கொஞ்சம் பேர் நடிக்கிறதுக்கு. இவன் என்ன பண்ணா லிப்டிக் வாங்க முடியாத அளவுக்கு வெத்தலை போட்டு அடக்கி அது இங்கிட்டு தொடக்கிறாங்க சாப்பிட்றா. நான் என்னங்க பண்றேன்? நான்லாம் லிப்டிக்கா போட்டிருக்கிறேன். ஆஹ் லிப்டிக் போட்டுட்டு வந்து அவனை மயக்கிட்டு, சாமி நான் சொல்றத கேளுங்க கொஞ்சம், உங்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு இவ்வளவு வரைக்கும் இனிமேல கொடுக்க மாட்டேன். நான் வந்து நேர்மையா இருக்கிறேன் சரியா? உன்னை போடணும் முதல்ல. கெட்ட கெட்ட ஓட்டன்னு வச்சுக்க, ஒரு ஒரு அப்ப அப்புன்னு வச்சுக்க. சிரிக்காத. அவ சிரிச்சாலும் நான் ஓடிய போயிடுவேன் அந்த அளவுக்கு இருக்கு பல்லு. என்னமோ பரவாயில்ல போயிட்டு போன்னு சொல்லி பண்ண நல்லது பண்ணு உங்களுக்கு. ரெண்டு பேரும் என்ன லவ் விட்டு பிரிக்க மாட்டேங்க இனிமேல் கூட. எத்தனை அவ பெரிய அதிகாரிகளா வந்து என்ன கேக்குறாங்கடா, என்னம்மா நீ பண்ற, ஒரு குடிசி போட்டுட்டு பேய் ஓட்டுறியாம எனக்கு வந்து கேக்குறாங்க. நான் என்னங்க பதில் சொல்லிட்டேன் உங்களுக்கு? அவங்க சொல்றதுதான் கேட்க வேண்டியது வருது. நானு சொன்னா புரியுது, புரிஞ்சுக்கடா கொஞ்ச நாள். ஆஹ் டேய் வேண்டாடா.
ஒரு பத்து மாசம் போறங்க. அப்படி என்னடா பத்து மாசம் என்னடா ஆச்சு? பிரெக்னண்டா இருக்காளா? நல்ல காரியம் பண்ணிட்டுடா. ஏன்டா இதுக்கு மட்டும் முந்திடுறீங்க? பிரெக்னென்ட் ஆக ஒரு பெரிய விஷயமா? ஒரு போட்டன்னு வச்சுக்க, ஒரு போடு சிரிக்காதா. அது என்ன பெரிய பெரிய என்னமோ சாதிச்சிட்ட மாதிரி சொல்றா. மண்ணா கட்டி போய் ஆல்ரெடி மூணு குழந்தை இருக்குது, வச்சுட்டு வச்ச ஒரு போடு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, இனிமேல் இப்படி பண்ணிடாத. என்ன கொஞ்சம் கொஞ்ச நாள் புரிஞ்சுக்குங்கடா. டெய்லி என்னால டென்ஷன் ஆகுற வராத. நான் ஏதோ ஒரு நாள் கொண்டா கரெக்டா திங்கக்கிழமை ஆனா வந்துடுறீங்கடா ரெண்டு பேரும். அது யாரு அவங்கள? அவங்க அதிகாரி அதிகாரி. ஆஹ் பொண்டாட்டி அனுப்பிச்சு விட்டாளா? அவ வரட்டு, அவ சுக்கக்கா சுக்கமா சுப்பமா வரட்டு. அவள நான் போடுற மாட்டேன் பத்து. அவ நல்லதாண்டா பண்ணிக்கிறா. சாமி நீங்க அதிகாரி எல்லாம் கிடையாதாம்மா, சுப்பமா அனுப்பிச்சு விட்டுருக்கா. அவன் பொண்டாட்டி யாரு? கந்தசாமி பொண்டாட்டி சுப்பமா, அவ அனுப்பிச்சு விட்டுருக்கா. சுத்தி போட உனக்கு இப்பதான் தெரியுது உங்களை பத்தி. ஆஹா, நானும் பயந்து போயிட்டு ஃபர்ஸ்ட்ல ஆட்டு கொய்யாலே ஆஹ் போட்டேன்னு வச்சுக்கோ. மண்டையில உருமா ஒண்ணு கட்டிட்டு வந்துட்டேன் வேஷ்டி அதுவும் அது போல கிட்டது பக்கம். நான் அப்ப எனக்கு டவுட் வந்ததுடா. உன் பாரு குரு குருன்னு என்னமோ பாத்துக்கிட்டு இருந்துடா. அப்பவே எனக்கு புரிஞ்சுது இது என்னடா கன்றகோலமா இருக்குது அப்படின்ட்டு. அவ அனுப்பிச்சு விட்டு நீங்க வந்து வெக்கப்படாம சொல்ற ஒரு கூட்டம் முட்டாள் பையனே போட்டேன்னு வச்சுக்கா. ராமா தைந்து போடுடி, போடு போடு, நீ முதல்ல எழுந்து போலாம். ஏத்து குத்து போடு. அம்மா ஐயோ டென்ஷன் ஆயிருது, என்னால முடியலைங்க. நான் காட்டி சமாளிச்சு ஓடிட்டு இருக்கிறேன். நீங்க யாரும் செஞ்சிடாதீங்க இந்த வேலையெல்லாம். பாய்.